உலக நன்மை வேண்டி சுவாமிமலை முருகன் கோவிலுக்கு தாராசுரத்தை சேர்ந்த பக்தர்கள் காவடி எடுத்து பதினாறு கிலோமீட்டர் நடந்து சென்று வந்தனர். உலக நன்மை வேண்டியும் கார்த்திகை மாத சோமவாரத்தை முன்னிட்டும் சுவாமிமலை முருகன் கோவிலுக்கு கும்பகோணம் அருகே உள்ள தாராசுரத்தை சேர்ந்த ஆயிரத்திற்கும் மேற்பட்ட பக்தர்கள் கும்பகோணம் அடுத்துள்ள தாராசுரத்திலிருந்து பால்குடம் காவடிகள் எடுத்துக்கொண்டு எட்டு கிலோமீட்டர் சென்று வணங்கி திரும்பி வந்தனர். மொத்தம் பதினாறு கிலோமீட்டர் பாத யாத்திரையாக சுவாமிமலை சுவாமிநாத சுவாமியை வழிபட்டனர். சுவாமிநாத சுவாமிக்கு அபிஷேகங்கள் செய்து வழிபட்ட பின்னர் உடன் சென்ற பக்தர்கள் மூவாயிரத்திற்கும் மேற்பட்டோருக்கு அன்னதானமும் வழங்கப்பட்டது.
தாரா கும்பகோணம் பக்கத்தில் தாராசுரத்துலேருந்து நாங்கள் வந்து ஒரு எட்டு கிலோமீட்டர் இங்கேருந்து சுவாமிமலையிலேருந்து அங்கே வந்து ஊர் வசூல் பண்ணி சுவாமிமலை முருகனுக்கு பால் குடம் காவடி எல்லாம் எடுத்து வந்து அபிஷேகம் முடிச்சுட்டு இங்கே அன்னதானம் நடக்குது மிக சிறப்பாக. இது வந்து இருபத்தி எட்டாவது வருஷம் வந்து முருகப்பெருமானுடைய அருள் எங்களுக்கு அருமையாக இருக்குது. அதனால் நாங்கள் எல்லாம் இது ரொம்ப சிறப்பாக செஞ்சுக்கிட்டு இருக்கிறோம். காலையில் பால் குடம் காவடி, அழகு காவடி, முருகன் காவடி, இடும்பன் கதை, அப்புறம் வந்து ப பன்னீர், பஞ்சாமிர்தம், தேன், திரவியம் எல்லாமே திரவியம் எல்லாமே வரும். அபிஷேக சம்பந்தமான எல்லாமே வரும். சாப்பிட்றதுக்குள்ள பழங்கள் எல்லாமே வரும். எல்லாமே வந்து அங்கே முருகன்கிட்ட கொண்டு கொடுத்துட்டு அபிஷேகம் முடிச்சுட்டு இங்கே வந்து அன்னதானம் நடக்கும். பக்தர்கள் வந்த பக்தர்கள்லாம் வந்து சாப்பிடுவாங்க. கோயிலுக்கு வர்ற சில பக்தர்களும் வந்து சாப்பிடலாம். எல்லாரும் சாப்பிடலாம். பொதுவான விருந்து இது. எல்லாருமே வந்து சாப்பிடலாம். கிட்டத்தட்ட ஒரு ரெண்டாயிரம்.
உங்கள் ராசியின் டிசம்பர் மாத பலன்களை மிக துல்லியமாக தெரிந்து கொள்ளலாம் மயிலாடுதுறை வலையொலியில். வழங்குபவர் ஆர் கே பானு.